எப்படி மேலே படி ஏறி போயிருச்சா இல்லை அங்கேயே தான் இருந்துச்சா?
படியிலேயே ஏறி இருக்குண்ணே. படியில ஏறி போய் படம் ரொம்ப எடுக்குது, வீடியோ எடுக்குது.
ஆ ஆ ஆ இதுவா?
அந்த போன் இந்த படிக்கட்டுல மேல தான் இருக்குது. மேல
ஸோ வெள்ளிக்கிழமைங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் தலைவர் வந்து இருக்காரு. ஸோ அழகாக இருக்காரு பாருங்க, பாருங்க. என்ன நாகராஜா, நல்லா இருக்கியா? என்ன ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க வர்ற, அப்படி ஏன் தவிக்க வர்றீங்க? Super super. என்ன அங்கே போக இடம் இல்லையாக்கா, அப்படியே லாக் ஆகிட்டீங்களா? ஆ என்னப்பாச்சு? ஆ இல்லை எதுவும் சாப்பிட வந்தீங்களா? ஏன் தங்கம்? சரி சரி, பயப்படாத பயப்படாதா, உன்னை காப்பாற்ற தான் வந்திருக்கேன். அழகு ஆடி வெளியேதும் அழகு வடியுது உனக்கு, தொடச்சிக்கோங்க. Super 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 super. Nagaraja, கீழே உன்னை எதிர்பார்க்கறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. கீழே போயிடுவோம், இந்த இடம் சரியில்லாம இருக்குது, சரியாப்பா? ஸோ அதனால் கொஞ்சம் நல்ல பிள்ளையா சீராமல் அமைதியாக வந்துடணும், சரிங்களா? கீழே போய் நம்ம இது பண்ணிக்குவோம், சரியாப்பா? Okay okay, super super. நல்ல பிள்ளைல டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். படி இடைஞ்சலாக இருக்குது. ஸோ அழகாக அவனை சேஃபாக கொண்டு போய் பேக் பண்ணிடுறேன். அது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா தங்கம்? நல்ல அழகு பிள்ளைங்க, தங்க பிள்ளை, நீ வைரம். ஸோ அழகாக பிடிச்சாச்சுங்க. தங்க பிள்ளை அழகாக பாருங்க. பிள்ளைக்கு ஏதோ சைடில் வேறு அடிபட்டு இருக்க மாதிரி இருக்கு. தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க. இல்லை இல்லை, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும் தள்ளி இல்லைங்க, அமைதியாக மட்டும் இருங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. இரியா இரியா இரியா, பயப்படாதியா, இரியா. அந்த வண்டி எதுவும் போகணுமான்னு பாருங்க, போடுங்க. நேராக படியில் இருக்கிறப்ப தான் பாம்பை பார்க்குறீங்களா இல்லை எதுவும் ட்ராவல் ஆகி போச்சா? பாம்பு படியில் இருக்கிறப்ப தான் பார்த்துருக்கீங்க. இந்த பார்த்தீங்கள, ஆடி வெள்ளிக்கு அதுமா அம்மா வந்திருக்கு. ஆ நல்ல பாம்பு. என்னது? சரி நாகராஜா போ, நீ பயப்படுற. சரி உன் வீடு தான், போ, போய் அங்கே இருக்கியா? ம் ம் ம்.
சரியா, அவ்வளோ.
நம்பர் என்ன?
இல்லை, அண்ணேட்ட வாங்கி.
அப்புறம்
சரி.